போக்குவரத்து துறையை எடுத்துக்கொண்டால் இந்த சாரதிகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்குகின்ற விடயத்தில் கூட முறையான பரிசோதனைகள் செய்யப்பட்டுத்தான் வழங்கப்படுகின்றனவா என்ற கேள்வியும் கூட இருக்கின்றன. எனவே முறையான பயிற்சி மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறாமல் கையூட்டுகள் மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறுவதும் இந்த விபத்துகளுக்கு முக்கியமான காரணங்களாக அமைந்திருக்கின்றன. ஆனால் கொமிஷன் பெறுகின்ற ஒரு பாரம்பரியத்தை இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபைகளுக்கூடாக அறியக்கூடியதாக இருந்தது.
ஏஐ நவீன தொழில்நுட்பம் மூலமாக நாங்கள் மானிட்டர் பண்ணுறது கூடாக பல இவ்வாறான அந்த ஆக்சிடென்ட்களிலிருந்து இன்னும் இந்த போக்குவரத்தான அசமத்தனமான நிலைகளிலிருந்து நாங்கள் மக்களுடைய உயிர்களையும் நாங்கள் பாதுகாக்கிறதோடு நல்ல ஒரு நல்ல நிம்மதியான ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்குரிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே கூறிக்கொள்கிறோம். அதே போல் வட்டுவாகல் பாலம் உண்மையில அந்த முல்லைத்தீவு மக்களுடைய ஒரு கனவாக இருந்துச்சு. அதை நிறைவேற்றத்துக்குரிய ஏற்பாடு செஞ்சுக்கிறீங்க. அதுக்கு இந்த இடத்துல நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இப்போ அந்த அப்படியான இடைநிறுத்தப்பட்ட வீதிகள் பாலங்களை செய்கிற வேலைகளுக்குரிய நிதி ஒதுக்கீடு நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கும் அந்த நிதி ஏற்பாடுகளை கௌரவ அமைச்சர் அவர்களை செய்து தரணும்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා
உங்களின் யோசனைகளை வவுனியா அல்லது மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழியுங்கள். அதன்போது அந்த அனுமதியோடு கட்டாயமாக அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் இதனை உள்வாங்குவோம்.
ඒවා අනුමත වීමත් එක්ක අපි අනිවාර්යයෙන්ම ලබන වසරේ අයවැයට ඉදිරිපත් කරන්න.
இருக்கிறேன். உள்ளூர் விமான சேவைகள் பயன்படுத்தக்கூடிய வகையிலே இந்த வவுனியா ஏர்போர்ட் அது இன்னும் அபிவிருத்தி செய்யப்பட வேணும். இப்போது காங்கேசந்துறைக்கும் இந்தியாவுக்கும் இடையில கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலத்தில் மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையில கப்பல் போக்குவரத்து இருந்தது. ஆகவே இந்த கப்பல் போக்குவரத்தை மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையில வார கப்பல் போக்குவரத்தை மே அதை அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து, குறிப்பாக சரக்கு கப்பல் எங்களோட மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையில் போக்குவரத்து செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
எமது அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் இன்று நாங்கள் எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்திலிருந்து இரவு நேரம் புகையிரதம் வெளிக்கிடும் நேரமானது வெளிக்கிட்டு யாழ் கொழும்பு புகையிரத நிலையத்துடன் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதை எமது அரசாங்கமானது மக்களின் நலன் கருதி அதனை நாங்கள் மொரட்டுவ வரை நாங்கள் நீடித்திருக்கின்றோம். இந்த அரசாங்கமானது தமிழ் மக்கள் மீது பூரணமான ஒரு நம்பிக்கையை வென்ற அரசாங்கமாக இருக்கிறது. அதே நேரம் யாழ்ப்பாணத்துக்கான கிராமிய வீதிகளை, யாழ் மாவட்டத்துக்கான கிராமிய வீதிகளை புனரமைப்பதற்கு நூறு மில்லியன் நிதியை ஒதுக்கி இருக்கிறது இந்த அரசாங்கம்.